Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். 2025 நம்ம தலைவர் தளபதி அவர்களுக்கு படம் கிடையாது, ரிலீஸ் கிடையாது. ஷாக்கிங்காக இருக்குல்ல? எனக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. இப்போ சினிமா வட்டாரங்களில் அது பேசுகிற விஷயம்தான். ஸோ தளபதியோட first look and second look release ஆகிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு போஸ்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் வெளியீடுன்ற கேப்ஷனை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ரிலீஸ் பண்ண thalapathy 69 சொல்லி ஹேஷ்டேக்லாம் போட்டு அவங்க ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க முன்னாடி. ஸோ அதாவது பூஜைக்கெல்லாம் முன்னாடி அதில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் வெளியீடுன்றது மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒஃபிஷியலாக வந்த ரெண்டு போஸ்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் வெளியீடை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ படம் ரிலீஸ் இருக்கா இல்லை என்னைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருந்தது, செகண்ட் லுக் எப்படி இருந்தது, படத்தில் பொலிட்டிக்கலான விஷயங்கள் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனநாயகன். ஸோ எதிர்பார்க்காத விஷயம். ஸோ நிறைய பேர் நான் கூட வீடியோ பண்ணி இந்த நாளைய தீர்ப்பாக இருக்க தான் சான்ஸ் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு படம் அது, கடைசி படமும் நாளைய தீர்ப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் தளபதியோட ஒரு சிக்னேச்சர் அந்த பேருன்னு கூட சொல்லலாம். ஸோ எலெக்ஷனை முன்னிட்டு நாளைய தீர்ப்பாக கூட இருக்கலாம்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன்ஸ் நம்மளுக்குள்ளே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எதிர்பார்க்காத மாதிரி பார்த்திங்கன்னா ரூமர்ஸில் கூட இந்த டைட்டில் நம்ம கேட்கவே இல்லை. ஜனநாயகன் அதோட இங்கிலீஷில் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா பீப்புள்ஸ் பர்சன், பீப்புள்ஸ் லீடர், அதாவது மக்கள் தலைவன் எல்லாமே சொல்லலாம். அது கேப்டான ஒரு டைட்டில் தான் கூட சொல்லலாம். ஸோ எதிர்பார்க்கவே இல்லை. நான் பொலிட்டிக்கல் ஃபிலிம் இருக்காது, கமர்ஷியலாக தான் படம் போகும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ரீசெண்டாக கூட ஹெச் வினோத் அவரோட இன்டர்வியூவில் கூட அவர் சொல்லியிருப்பார் ஒரு மேடையில், பொலிட்டிக்கல் பெருசாக இருக்காது, எல்லா மக்களும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் தலைவர் சொல்லியிருக்காரு, தளபதி சொல்லியிருக்காரு, என் படம் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் பார்ப்பாங்க, குழந்தைங்க நிறைய பேர் பார்ப்பாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச படமாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு இண்டு ஒன்று கொடுத்துருந்தாரு. அதனால் இந்த படம் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி அவர் முன்னாடியே சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நிறைய ரூமர்ஸ் என்ன வந்ததுன்னா, இது ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக்கு, பாலையா அவர்கள் நடித்த படத்தோட ரீமேக்கு, அதுலேருந்து ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அது வாங்கியிருக்காங்களா இல்லையா, அந்த படத்தோட காட்சிகள் வருதா இல்லை அந்த படத்துல வந்து சின்ன லைன் தான் எடுத்திருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது கேரக்டர் ஏதாவது எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்களான்றதை படம் ரிலீஸுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பேச முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது எனக்கு ரீமேக் மாதிரி தெரியல, பொலிட்டிக்கல் ஃபிலிம் மாதிரி தான் தெரியுது. அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனோடனே நிஜமாலே ரொம்ப ஹாப்பினஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் தளபதி ஃபேன்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்டிங் பார்த்திங்கன்னா அந்த போஸ்டரில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது தலைவர் எப்போவுமே நாங்கள் எல்லாமே ஃபேன்ஸை பார்க்கும்போது ஆடியோ லான்ச்சும் சரி, நெய்வேலியில் சம்பவம் நீங்கள் யாருமே மறக்கவே முடியாது. ஸோ அது பார்த்திங்கன்னா பீக்குன்னு சொல்லலாம். தளபதியோட லைஃப்லேயே, தளபதியோட கேரியர்லேயே, அவரோட ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தா அந்த ஒரு புகைப்படம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதாவது அவர் வேன் மேலே ஏறி நின்று நெய்வேலியில் அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னா அந்த நெய்வேலி மக்கள் ஃபுல்லாக சூழ்ந்து அவரை பார்க்க அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஷூட்டிங்கை தடுத்து நிறுத்தினாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. ஸோ அப்போது அந்த கூட்டத்தை பார்த்து நம்ம விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவரோட பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுத்து அந்த வண்டி மேலேருந்து ஒரு செல்ஃபி எடுத்தார். ஸோ அந்த செல்ஃபி பார்த்தீங்கன்னா நிஜமாலே என் வாழ்க்கையில் அதை நான் மறக்கவே மாட்டேன். ஒவ்வொரு தளபதி ரசிகர் மனசுலையும் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி அப்படியே மாயாமல் அப்படியே இருக்கும்னு சொல்லலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்னேச்சரான ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா தளபதியோட 69 படத்தில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் அவரோட லுக்கு பார்க்கும்போதும் சரி, இதே போஸ்ட் பார்த்தீங்கன்னா தெரி படம்னு நினைக்கிறேன். தெரி படத்தில் கூட கிளைமேக்ஸில் அந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்தது. அவர் கையில் வந்து லத்தியை வச்சுட்டு இருப்பார், ஒரு குச்சி வச்சிருப்பாரு. ஸோ செல்ஃபி எடுப்பாங்க, பின்னாடி ஃபுல்லாக ரவுடிஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ செல்ஃபின்னும் போதே ஃபேன்ஸுக்கான ஒரு விஷயம் இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டில் அந்த போஸ்டரை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒயிட் ஷர்ட் போட்டு நிற்கிறாங்க. ஸோ ஒரு பொலிட்டிஷியன் மோடில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தர் கையை தூக்கியிருக்காங்க, நிறைய லேடிஸ் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் ரெண்டு கையை தூக்கிட்டு நிற்கிறாங்க. ஒரு வாழ்க்கை சொல்கிற மாதிரியும், ஒரு கட்சி பேரை சொல்கிற மாதிரியும், ஒரு ஹாப்பினஸ் மாதிரியும், ஸோ மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குறது. ஸோ இந்த ஜனநாயகன் என்ற ஃபாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்திருக்கு. இப்போ ஆரம்ப கட்டத்துலேருந்து வர போஸ்டர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ப்ளூ கலர் ஃபாண்டில் தான் வருது. தளபதி 69 ப்ளூ கலர் ஃபாண்டில் வந்து அந்த தீப்பந்தத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஃபாண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. அந்த தளபதி விஜய் ஜனநாயகன் கூட பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் வந்திருக்கு. அது மேலே பார்த்தீங்கன்னா தலைவர் செல்ஃபி எடுக்கிற மாதிரி சின்னதாக ஒரு விஷயம் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவரோட சிரிப்பு, அவர் கையில் போட்டிருக்க வாட்சு, காப்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த hair style, salt and pepper hair style, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த போஸ்டில் கூட வண்டி மேலே நிற்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அது படம் வரும்போது தான் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தா தான் தெரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் கேட்டகரியிலும் ஆள் இருக்காங்க. அதாவது யங்ஸ்டர்ஸ்லேருந்து, வயசானவங்கலேருந்து, லேடிஸ்லேருந்து, நிறைய யூத்துலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்காங்க. அந்த போஸ்டர்ஸ் அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொச்ச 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 கொச்சான்னு ஆளுங்க இருக்காங்க. ஸோ இது படத்தில் இந்த சீன் வருமா, இந்த இடத்துல அவர் என்ன பேச போகிறாரு, ஸோ அவர் ரியல் லைஃப் இன்சிடென்ட் எடுத்து உள்ளே வைக்க போகிறாரான்றதெல்லாம் நிஜமாலே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பொலிட்டிக்கல் ஃபிலிம்ன்னும் போது இது எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே வரும். ஸோ இந்த போஸ்டரில் எனக்கு அதான் தெரிஞ்சு அவரோட ஷூ, அவரோட ஆட்டிடியூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரில் பக்காவாக இருக்குது. முக்கியமாக அனிருத்தோட மியூசிக், பிஜிஎம் இதில் வந்து பயங்கரமாக இருக்க சான்சஸ்க்கு ரீசன் என்னென்னா கோரஸ்லாம் நிறைய வரும். பிஜிஎம் என்னும்போது இந்த தளபதியோட பிஜிஎம் என்னும்போது இந்த பொலிட்டிக்கலில் வந்தனால ஸோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும்போது இந்த படத்தில் வர நிறைய மியூசிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகவெற்றிக்கழகம் அரசியல் களத்திலும் யூஸ் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேக்ரவுண்ட் பிஜிஎம் எப்படி நம்ம தலைவா படத்தில் டைம் டு லீட் வந்தோன்னா அதை எடுக்க சொன்னாங்களோ அதில் வந்து தளபதி தளபதி சாங் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் என்ன நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த படத்தோட பாட்டு போடுறோமோ இல்லையோ அந்த தலைவா படத்தோட தளபதி தளபதி சாங் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ப்ளே பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி செகண்ட் லுக் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்னே சொல்லலாம். பார்க்கும்போது ஒரு செகண்ட் பார்த்தோன்னே எனக்கு அரசியல் களத்தில் இந்த போஸ்டரை பார்க்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு மன உளைச்சல் வரும், உங்களுக்கு எந்த அளவுக்கு மனக்குமுறல், வயிற்றெரிச்சல்லாம் வரும்ன்றதை எனக்கு செகண்ட் லுக் பார்க்கும்போது புரிஞ்சுது. ஸோ சாட்டைன்னும் போது இப்போ ரீசெண்ட் டேஸில் நடந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நான் யாரை மீன் பண்ணுறேன்ட்டு சாட்டையை வச்சு நிறைய பேர் பப்ளிசிட்டிலாம் நிறைய பண்ணாங்க. ஸோ நம்ம தலைவர் சாட்டை எடுத்து காட்டும் போது அதை குத்தி காட்டுற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரேம் ஃப்ரெண்டில் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஒரு தூக்கி வீசுகிற மாதிரி இருக்குது சாட்டை. சைடில் பார்த்தீங்கன்னா கேப்ஷன், நான் ஆணையிட்டால். இது யாருக்குன்றதை யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம எங்கே எந்த இடத்துல போய் நான் ஆணையிட்டால் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கும் நம்ம மைண்ட்லேயும் வர ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் தான். ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரை பார்த்தோம்னா இனிமே ஆஃப்டர் எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி விஜய் அண்ணன் ஞாபகம் வருவார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பயங்கரமாக இருக்குது. நம்ம தளபதி அந்த படத்தில் அந்த வசனம் யூஸ் பண்ணுறாரா இல்லை அந்த பாட்டு ரீமேக்காக வருதான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது, ஒரு புரட்சியோட கலர்னு சொல்லலாம். ஸோ இதுலேயும் எங்கள் அண்ணனோட சிரிப்பு பார்க்கணுமே, ஐயோ பயங்கரமாக இருக்குது. ஸோ ஏஜ் அப்படியே இவருக்கெல்லாம் 50 வயசு, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், இந்த மனுஷனுக்கு 50 வயசு ஆச்சுன்னு சொன்னால் யாருன்னா நம்புவாங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸ் ஷார்ப்னஸும் லுக்கும் அவரோட ஹெல்த்தெல்லாம் பார்க்கும்போது இந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றில் ஒரு யங்கஸ்ட் பொலிட்டிஷியனை நான் பார்த்தது கிடையாது. வருவாங்க, காசு சம்பாதிப்பாங்க, ஊரை ஏமாற்றுவானுங்க, போவானுங்க. ரிட்டையர் ஆகிற டைமில், வயசாகிற டைமில், நடக்க முடியாத டைமில், இந்த மாதிரி டைமில் தான் நிறைய பேர் அரசியல் களத்துக்கு வந்து நான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ், எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் சினிமா துறையிலேருந்து வர ஒரு மனிதன் போதும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் இயக்கத்தில் இத்தனை விஷயம் மக்கள் இயக்கமாக பண்ணி வர ஒரு செலிப்ரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மட்டும்தாங்க. அதில் நான் உறுதியாக இருக்கேன். அது யாரை கேட்டாலும் அதுதான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி யங்கஸ்ட் பர்சன் வரணும், எல்லா இடத்துலையும் இறங்கி வரணும், மக்களோட மக்களாக வரதுக்கு இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்தால் தாங்க அது பண்ண முடியும். வேறு யாராலும் இது பண்ண முடியாது. ஸோ செகண்ட் லுக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் ஃபாண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கை தூக்கி, அதாவது ஃபர்ஸ்ட் லுக்கில் இங்கே பேக்ரவுண்டில் பார்த்துருப்பீங்க எல்லாரும் கை தூக்கி நிற்கிறது. ஸோ அதுதான் நினைக்கிறேன், அந்த நாயகன் போது கீழே நிறைய பேர் நிற்கிறாங்க. So people's person, people's leader, எல்லாமே மக்களோட மக்களானவர் நம்ம ஜனநாயகன் வராரு. டைட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதை விட ஆப்டான டைட்டில் எனக்கு தெரிஞ்சு எப்போவுமே டைம் டு லீட் போடும்போது படத்தை நிறுத்துவீங்க. நிறைய படங்களுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. சர்க்கார்னு பேரை வச்சுன்னு பேனர்லாம் கிழிச்சு பயங்கரமான அராஜகம்லாம் பண்ணீங்க. இதுக்கு பிரச்சனைகள் வருமானு கேட்டிங்கன்னா வர 100% வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை வந்தால் தானே அது, நம்ம பிரச்சனை வரலன்னா அது தலைவர்னு சொல்லவே முடியாது. நம்ம தலைவருக்கு எப்போவுமே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த வாட்டி பிரச்சனை வந்ததுன்னா நாங்கள் வரும் மக்கள் இயக்கமாகவோ ஒரு செலிப்ரிட்டி ஒரு ஹீரோவோட ரசிகனாவோ எல்லாம் நாங்கள் கிடையாது. ஒரு கட்சி தலைவரோட தோழன், ஒரு கட்சி தலைவரோட தொண்டன். ஸோ அவர் கட்சியோட தலைவர், எங்கள் கழக தலைவர் அவர். ஸோ அவரோட கட்சி ஆரம்பித்து எங்கள் தலைவரோட படம், அதாவது கட்சி தலைவரோட முதல் படம் ரிலீஸு. என்னவா தளபதியோட இது கடைசி படம்னு சொன்னாலும் கட்சி ஆரம்பித்து வர முதல் படம் எங்கள் கழகத் தலைவரோட படம். ஸோ ஜனநாயகன். இதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தமிழகம் ஃபுல்லாக ஒரு வேற ஒரு பொலிட்டிக்கல் கெரியரே திருப்பி போடும் எல்லாருக்குமே நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி ஏற்படும். ஸோ அதனால் யாரும் கை வைக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதோட சாங்ஸ் எப்போ வரும், இதோட டீசர், ட்ரெய்லர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வரப்போகுது. ஸோ போஸ்டர்ஸ் ரிவ்யூஸ் நான் சொல்லிட்டு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும். இனிமேல் எனக்கு தோன்ற விஷயம் ஒரு 2-3 விஷயம் சொல்கிறேன். இந்த படம் வந்து போகும்போது FDFS போகும்போது நம்ம மனசுக்குள்ளே இருக்க போகிற விஷயம் எமோஷ்னல் தான். ஆனால் இனிமே தளபதி படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ இனிமேல் நடிக்க வாய்ப்பு இருக்கான்றது ஃப்யூச்சரில் தான் தெரியும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அவர் நடிக்க மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஒரு வாட்டி அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அதை கையாளுற வரைக்கும் அதை விடவே மாட்டார்.
நடிப்பு துறையிலும் சரி, ஆரம்ப காலகட்டத்தில் 4-5 படங்கள் பண்ணும்போது இவரெல்லாம் சினிமாவில் ஹீரோ ஆக முடியுமா, ஸ்டார் ஆக முடியுமான்னு சொல்லும்போது விடாமல் பிடிச்சி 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 ஏறி வந்து இப்போ ஜனநாயகனாக வந்து நிற்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான் அரசியல் களத்தில் நீ எல்லாம் அரசியல் பண்ண முடியுமா, சின்ன பையன், எங்கள் தலைவரே சொன்னார், சின்ன பையன் இவனுக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் விமர்சனம் வச்சாங்கலாம் அவரே சொன்னார். ஸோ அவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் அதை விட மாட்டாருன்றதுல நான் உறுதியாக இருக்கேன். பிடிச்சி ஏறி அந்த இடத்துல வந்து நிற்பார். அந்த இடத்துல நாங்கள் எல்லாருமே அவரை உட்கார வைப்போம், மக்களுக்கு நல்லது செய்வோம்ன்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கோங்க. ஸோ அதனால இந்த படம் ஜனநாயகன் பார்க்க போகும்போது எங்கள் தளபதி ஃபேன்ஸ்குள்ளேயும் எங்கள் தோழர்களுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு வருத்தம் என்னென்னா, இனிமேல் FDFS புது படம் நமக்கு கிடையாது. ரீ ரிலீஸ் இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. பொங்கலாக இருந்தாலும் தீபாவளியாக இருந்தாலும் ரீ ரிலீஸ் இருக்கும். உங்களுக்கு கில்லி கலெக்ஷன்ஸு ரீ ரிலீஸில் எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணிச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லி தெரிய தேவையில்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ 2025 படம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா சினிமா வட்டாரங்களில் சொல்கிற விஷயம் ஆமாங்க, அக்டோபர் படம் ரிலீஸ் இல்லைன்னு பேசிக்கிறாங்க. ஸோ ஒஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வராமல் நம்ம அது சொல்ல முடியாது. ஸோ இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயம், பொங்கல் 2026 பொங்கலுக்கு படம் வர வாய்ப்புகள் இருக்குது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் பொங்கல் எலெக்ஷன் வரப்போகுது, 2026 எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அது வரைக்கும் தலைவர் நம்ம தளபதியோட புரட்சிகள், நிறைய விஷயங்கள், மக்களை சந்திக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2025 ஃபுல் ஃப்ளெச்சடாக இருக்க போது. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இதுலேருந்து தலைவரோட படங்கள் ஒரு வருஷம் கூட ட்ராப் ஆனது கிடையாது, ஒரு வருஷம் கூட டிலே ஆனது கிடையாது. எல்லா வருஷமும் நம்ம தலைவரை பார்த்துருவோம். இந்த வருஷம் மட்டும் இருக்காதுன்ற மாதிரி பேச்சுக்கள் அடிப்படுது. 2026 ஜனவரி பொங்கல் டைமில் ரிலீஸ் ஆனால் ஸோ அந்த படத்தோட தாக்கம் ஒரு பிரச்சாரம் மாதிரி மக்கள் நடுவில் போக வாய்ப்புகள் இருக்குது. எலெக்ஷனுக்கு அது ஒரு விஷயமா இருக்கும். கிளைமேக்ஸில் அவர் என்ன பேச போகிறாரு, எனக்கு தளபதி நடித்த படத்திலே ஒரு ரொம்ப ஃபேவரட்டான டைலாக்கு, ரொம்ப பிடிச்ச டைலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி படத்தில் அவர் சொல்லுவார், மக்கள் நலனுக்காக கொடுக்குற முதல் குரல் என் குரலாக தான் இருக்கும்னு சொல்லியிருப்பார். அது என்னோட ஃபேவரட் டைலாக்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதே மாதிரி ஜனநாயகம் படத்தில் அவர் பேச போகிற வசனங்கள்லாம் கண்டிப்பாக இந்த வாட்டி பொலிட்டிக்கலோட கனெக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவர் பண்ணுற விஷயங்கள், இப்போ பரந்தூருக்கு போன விஷயம், இனிமேல் அவர் பண்ண போகிற விஷயங்கள் எல்லாம் அந்த படத்து மூலிமா அங்கங்கே வந்து லாஸ்ட்டில் அவர் சொல்லி, நான் உங்களுக்காக தான் வரேன், நீங்கள் என்னை கூப்பிட்டுருக்கீங்க, நான் வரேன், இனிமேல் நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறேனோன்ற எல்லாமே மக்கள் உங்கள் கையில் இருக்குன்றதை சொல்லி அந்த படத்தை எண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஃபீல் இருக்குது. ஸோ அப்போது நம்ம மனசில் எப்படி இருக்கும், இந்த வீடியோ பண்ணும்போது எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்குற உங்களுக்கு அது கனெக்ட் ஆகுதா? ஸோ படத்தில் அரசியல் வசனங்களோட தளபதி அந்த படத்தை முடித்தா எப்படி இருக்கும்? ஸோ கடைசியில் அவரோட எமோஷ்னல், அவரோட ஜேர்னிக்காக அவர் ஏதாவது பேச போகிறாரா? இத்தனை வருஷமாக நான் படம் நடிச்சிருக்கேன், ஃபேன்ஸுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறதா அந்த படத்து மூலியமாக சொல்ல போகிறாரான்றது நமக்கு தெரியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் டீசர் வரப்போகுது, ட்ரெய்லர் வரப்போகுது, ஃபர்ஸ்ட் சிங்கிள். அடுத்த 6 மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தளபதி 16, அதாவது ஜனநாயகத்தோட சீசன்னே சொல்லலாம். நடுவில் நிறைய வாட்டி நம்ம தலைவரை பார்க்க போகிறோம். ஸோ மேபி இன்றைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், எப்போ வேணால் பனையூரில் மீட்டிங் போட வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் லுக்குக்கெல்லாம் இவ்வளோலாம் நம்ம பேசுனதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு எமோஷ்னல். ஆனால் இனிமேல் நம்ம ஃபஸ்ட் லுக் ரிவ்யூ பண்ண போகிறது கிடையாது, முடிஞ்சிச்சு. இதோட தளபதியோட படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குன்றதே இனிமேல் கிடையாது. ஸோ இந்த வீடியோ எப்போவுமே என் மெமரியில் இருக்கும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த லுக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தலைவரோட அந்த ஸ்பீச், அதாவது ஆடியோ லான்ச் இருக்குமான்றது நமக்கு தெரியாது. ஸோ சப்போஸ் படத்தில் அவர் ஏதாவது வசனம், இந்த மாதிரி வசனங்கள் பேச வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ, அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய தளபதியை பற்றியும் ஜனநாயகத்தை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உடனே நான் ஓடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.